2025 tnpsc group 1ல கேட்ட ஒரு problem. Pick the odd one from CGKO is BFJN is AEIM is FDKN. கொடுக்கப்பட்டுள்ளவற்றில் தொடர்பில்லாத எழுத்தை கண்டறியவும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் உள்ள எடுத்துக்கலாம், CGKO. இப்போ இதில் வந்து சிக்கு அப்புறமா ஜி வந்துருக்கு. இடையில பார்த்தீங்கன்னா ஒரு 3 லெட்டர் இருக்கு, ABCDEF. அதுக்கப்புறமா ஒரு 3 லெட்டர் கழிச்சு ஜி வந்திருக்கு. அடுத்து வந்து கே. இதுக்கிடையில பார்த்தீங்கன்னா GHIJ, ஒரு 3 லெட்டர் பார்த்தீங்கன்னா இருக்கு. இந்த மாதிரி தான் இந்த எல்லாமே வந்திருக்கும். BFJN இதான் அப்படிதான் வந்திருக்கும். பிக்கு அடுத்து எஃப் வந்திருக்கு, BCDE. இந்த இடையில பார்த்தீங்கன்னா CDE அப்படின்னு ஒரு 3 லெட்டர் இருக்கும். அதுக்கப்புறமா எஃப் வந்திருக்கும். அதே மாதிரி தான் AEIM இதுவும் சேமாக தான் அதே மாதிரி தான் வந்திருக்கும். இப்போ இந்த FDK என்ன பாருங்க, இது பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து வித்தியாசமாக இருக்கும். எஃப்க்கு அப்புறம் டி வந்திருக்கு, அதாவது அந்த டி வந்து ஃபர்ஸ்டே வரக்கூடிய ஆல்பபெட் அது வந்திருக்கு. அடுத்து டிக்கு அப்புறமா EFG இதில் வந்து ஹெச் வந்திருக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா கே வந்திருக்கு. ஸோ இதுதான் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த சி இதோட ஃபர்ஸ்ட் லெட்டர் வந்து சி வந்திருக்கு, அதோட ஒரு லெட்டர் முன்னாடி பி வந்திருக்கு, அதுக்கு முன்னாடி ஏ வந்திருக்கு. அப்படி பார்த்தாலும் இங்கே பார்த்தீங்கன்னா இசட் வந்திருக்கணும், அதுவும் தப்பாக தான் இருக்குது. ஸோ இதில் வந்து தொடர்பு இல்லாதது பார்த்தீங்கன்னா FDKN, அவ்வளோதான்.